ஹலோ ஃபேரிஸ், இன்றைக்கி வந்து நம்ம new year ஆர்டர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நான் எல்லாத்துக்கும் ஸ்பாஞ்ச் ரெடி பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் ஆர்டர் சாக்கோ ட்ரஃபிள் பண்ணிட்டேன். இது வந்து லாஸ்ட் மினிட் ஆர்டர் அப்படிங்கிறதுனால டிசைன் கொஞ்சம் சிம்பிளாக வச்சுட்டேன். இது வந்து சில்வர் டஸ்ட்டை வச்சு யூஸ் பண்ணி நம்ம அந்த ரவுண்ட் சர்க்கிள் போடணும். சைடில் வந்து பேலட் நைஃப் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியாச்சு. நியூ இயர்க்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்ததுனால ஃபுல்லாக என்னால் வீடியோ போட முடியல. ஸோ அப்பப்போ கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் போட்டிருக்கேன். டீட்டெயில்டு வீடியோ நான் நெக்ஸ்ட் வரதில் அதை போடுறேன். new year அன்றைக்கி சுத்தமாக தூக்கமே இல்லை. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் தூங்கியிருப்பேன். டோட்டலாக ஒரு 10 ஆர்டர்ஸ் கிட்ட வந்துடுச்சு. என்னால் 8 தான் பண்ண முடிஞ்சது. 2 ஆர்டர்ஸ் வந்து நான் கேன்சல் பண்ணிட்டேன். ப்ளம் கேக்கு நான் இன்னொரு நாள் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரின்ட்டாங்க. இது எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால தான். Thank you so much. Next வந்து பார்டர் சிம்பிளாக கொடுத்துட்டு கீழே வந்து HAPPY NEW YEAR அப்படின்னு எழுதியாச்சு. இந்த கேக் வந்து டிசம்பர் 31 டெலிவரி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 3 ட்ரெஸ்லெச்சஸ் கேட்டிருந்தாங்க ரோஸ் மில்க்கு. ஸோ அதை நான் ஏற்கனவே ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் சோக் பண்ணி வச்சுட்டேன் ரோஸ் மில்கில். அதுக்கு விப்பிங் க்ரீம் வச்சு டிசைன் பண்ணிவிட்டு, ஆக்சுவலாக 3 கேக்ஸ் தான் ஆர்டர்ஸ் வந்துச்சு. நான் 4ஆக பண்ணிட்டேன். அப்புறம் பாக்கியை வந்து நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் குரூப்பில் போட்டேன். உடனே சேல் ஆகிடுச்சு அன்றைக்கி நைட்டே. ஸோ இந்த கேக்கையும் டெலிவரி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பினாட்டா கேக். ஸோ அதுக்கு வந்து நான் ஒயிட் சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை வந்து நம்ம பினாட்டா மோல்டில் ஊற்றிக்கணும். அந்த ஒயிட் சாக்லேட் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துக்கணும். இதை வந்து இந்த மோல்டை விட்டு எடுக்கிறது தாங்க ரொம்ப பயமே. ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட டோட்டலாக உடஞ்சி போய்டும், எல்லாமே வேஸ்ட் ஆகிடும் எல்லாம். அதுக்காக ரொம்ப பயந்துகிட்டே எடுத்தேன் நான். இது மாதிரி 2 இது பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லபடியாக வந்துருச்சு எனக்கு. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து 2024ஓட ஃபர்ஸ்ட் கேக் இது தாங்க. ஃபர்ஸ்ட் டயர் எடுத்து இதில் பத்திரமா எடுத்து வச்சுட்டேன். இது வந்து butterfly theme cake, first birthday cake. Customer வந்து சைஸில் ப்ளைனாக தான் இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. சரி, நம்ம ஒரு வேவ்ஸ் கொடுத்துருவோமே அப்படின்ட்டு வேவ்ஸ் கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து இது பட்டர்ஃப்ளை தீம் கேக் அப்படிங்கிறதுனால ஒயிட் வித் கோல்டன் காம்போ அந்த இதில் போகலான்னு நானே சஜஸ்ட் பண்ணேன். ஓகே சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த கேக்குக்கு பார்டர்ஸ் கொடுத்துட்டேன். டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுத்துலேயுமே பார்டர்ஸ் கொடுத்துட்டு டாப்பில் வந்துட்டு ஃப்ளவர்ஸ் மாதிரி ஏதாவது வைக்கலான்னு ஐடியா இருந்துச்சு. ஸோ அதனால தான் நீட்டாக ஐசிங் பண்ணலை. எப்படி இருந்தாலும் அது மேலே வந்துச்சுன்னா அந்த இது தெரியாது. நெக்ஸ்ட் இந்த கோல்டன் ட்ரிப்பிங் கொடுத்தேன். கோல்டன் காம்பினேஷன் நல்லாயிருக்கும்னு. பட் அதுக்கப்புறம் இது வேணான்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோவா நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஃபைனல் அவுட்புட் இப்படி தாங்க இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட்டு வந்து ப்ரீமியம் சாக்கோ ட்ரஃபிள் கேக். இது நான் ஏற்கனவே க்ரம்ப் கோட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது வந்து அனிமல் டைனோசர் வச்சு கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து நான் எப்படி யோசிச்சிருந்தேன்னா, ஒரு மரத்தில் வந்து அனிமல்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு மேலே அந்த கனாச் இருக்கு இல்லையா, சாக்கோ ட்ரஃபிள் கனாச், அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சைட்ஸ்லேயும் அதே மாதிரி பண்ணேன். new year கேக்ஸை விட எனக்கு பர்த்டே கேக்ஸ் நிறையா வந்திருந்தது. ஸோ எல்லாமே கஸ்டமைஸ்டு அப்படிங்கிறப்ப நிறைய டைம் எடுத்துருச்சு எனக்கு. ஸோ அதனால தான் நிறைய new year கேக்ஸ் என்னால் எடுக்க முடியல. நீங்கள் பர்த்டே ஈவெண்ட்ஸ் அந்த மாதிரி எதுக்காக கேக் ஆர்டர் பண்ணுறதுனா ஒரு 2 டேஸ் பிஃபோர் எனக்கு சொல்லுங்கள். கஸ்டமைஸ்னால் எனக்கு 1 வீக் பிஃபோர் சொல்லுங்கள். சைட்ஸில் அந்த சாக்லேட்ஸ் வச்சுட்டு நான் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி அந்த மரம் எஃபெக்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இது மாதிரி கொடுத்தேன். நல்லாவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு லுக்கு. நெக்ஸ்ட் வந்து அந்த அனிமல்ஸ் எல்லாம் வச்சுட்டு மண்ணுக்கு பதிலாக பிஸ்கெட்ஸ் க்ரஷ் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கார் தீம் கேக். இந்த டிசைன் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு டிசைன் யோசிக்கணுன்ற அந்த இது இல்லை, டென்ஷன் இல்லை. ஸோ கொஞ்சம் ஃப்ரீயாகவே ஈஸியாகவே இருந்துச்சு எனக்கு டிசைன் பண்ணுறதுக்கு. சாண்ட் இதுக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அண்டு இந்த ஃபோட்டோ பிரிண்ட் அதை வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்ததுனால ஈஸியாக இருந்துச்சு எனக்கு அந்த டைமில். நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து ஃபோட்டோ பிரிண்ட் ஸ்டுடியோவில் கொடுத்து நான் எடுப்பேன், சாதாரண கலர் பிரிண்ட் கிடையாது. ஸோ உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா நம்ம சாதாரண கலர் பிரிண்ட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கேட்சியாக இருக்கும். இந்த லுக்கை பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். பினாட்டா கேக்குக்கு பினாட்டா ரெடி பண்ணிட்டேன். அதில் கொஞ்சம் ஃபாண்டன்ட் ஒர்க் இருந்ததுனால ஃபாண்டன்ட் ஒர்க்கையும் ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அந்த பினாட்டா கேக்கை வந்து நம்ம அதில் வைக்கணும். அதுக்கு வந்து சுற்றி டார்க் சாக்லேட், நடுவில் ஒயிட் சாக்லேட் வச்சுட்டு பினாட்டா வச்சாச்சு. சப்போர்ட்டுக்கு விப்பிங் க்ரீம் கொடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் ஒயிட் சாக்லேட் மிக்ஸ் பண்ணேன், because அதுதான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் இந்த மேங்கோ ஃப்ளேவர் கேக்கை வந்து நம்ம அதில் வைக்க போகிறோம். இது வந்து 1/2 kg 5 inch cake. பினாட்டாவோட final look இப்படி தாங்க இருந்துச்சு. அவங்க கொடுத்த அதே டிசைன் அப்படியே எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு அப்புறம் ஒரு 1/2 kg brownie கேட்டிருந்தாங்க. எப்போதுமே நான் ப்ரௌனி நிறையா செஞ்சுட்டு சேல் போடுவேன், உடனே சேல் ஆகிடும். பட் இன்றைக்கி என்னால் ரொம்ப முடியல new year அன்றைக்கி. ஸோ அவங்க கேட்ட ஆர்டர் மட்டும் செஞ்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் எல்லாத்தையும் டெலிவரி பண்ணிட்டேங்க. அன்றைக்கி new year வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போணுச்சு. நிறைய ஆர்டர்ஸ், இந்த டயர்டு, பட் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். கம்மிங் டேஸ்லேயும் இதே சப்போர்ட் எனக்கு இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். new year cakes இது தான். என்னோடய new year மெசேஜும் இது தான். Thank you so much for your support. அப்படியே சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர்.